அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் பெற்றோர்களே, இன்று உங்கள் முன் புனித அல் குர்ஆனை பற்றி பேச வந்துள்ளேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம்மோடு பேசுகிறான் இந்த அல் குர்ஆன் மூலமாக. சுப்ஹான் அல்லாஹ். ஜாஹிலியத்தை புறந்தள்ளி புனித இஸ்லாம் மதத்தை அகிலமெங்கும் போதிக்கவே அல்லாஹ் இந்த அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். ஹிரா என்னும் குகையிலே ரமலான் எனும் மாதத்திலே இறுதி 10 நாளிலே எங்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது 40வது வயதிலே அவர்களுக்கு ஜிப்ரீல் எனும் மலக்கு வாயிலாக அனுப்பி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மண்ணும் மொழியும் சந்தித்த கர்ணம், இறுக்கி பிடித்த அதிசயம், ஒளியின் பிடியில் கட்டுண்ட மண் எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடந்த வரலாறு. இன்று விஞ்ஞானமே வியந்து தோற்று போகும் உன்னதமானது இந்த அல் குர்ஆன். மாற்று மதங்களை திரும்பி பார்க்க வைத்த அல் குர்ஆன். அதனால் நுழைத்து கூட பார்க்க முடியாத விஞ்ஞானிகள், வைத்தியர்கள், நடிகர்கள், இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்கின்றனர். ஆகவே எதிர்வரும் ரமலானில் புனித அல் குர்ஆனோடு நிறைய நேரத்தை செலவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.